Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. நம்ம தொடர்ச்சியா வந்து மாத பலன் எல்லாமே கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இதுல நம்ம இந்த இதுல வந்து பார்க்க போற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி பயணம் செய்யக்கூடிய கோள். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது. காலபுருஷ தத்துவப்படி மேச ராசியான முதல் வீட்டில இருந்து அவருடைய சொந்த வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, அவர் பெயர்ச்சி ஆகும்போது இந்த கோள்கள் எல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அதை கொஞ்சம் பார்த்துருவோம். அதாவது வைகாசி மாதம் 6ஆம் தேதி 19/5/2024 சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த பெயர்ச்சி ஆகும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை வந்து பெயர்ச்சி ஆகுது. மே மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா 18ஆம் தேதி, வைகாசி மாதம் 18ஆம் தேதி புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. ஜூன் மாதம் 1ஆம் தேதி, அதாவது 19ஆம் தேதி, வைகாசி மாதம் 19ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து மீன வீட்டில இருந்து அவருடைய சொந்த வீடான மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்ப இந்த மூன்று கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகுது. இதுல சொந்த வீட்டுக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது, சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல சந்திரன் கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியில இருக்கு, சனி பகவான் கும்பராசியில இருக்காரு, செவ்வாய் ராகு மீனத்துல இருக்கு, இந்த புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல மேச வீட்டுல இருக்கு. இது கிரகங்களுடைய அந்த பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி ஆகும்போது இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த சுக்கிரன் வந்து எதற்கு காரகர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆதி மனிதன் ஒரு நாகரீக வாசலை எட்டி பிடித்த போது ஆரம்பமானது இந்த சுக்கிரனுடைய காரகம். சுக்கிரனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன காரகங்கள், என்னென்ன வேலைகள், என்னென்ன இதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உயிர்கள்லாம் வந்து சமநிலை, உயிர்களுக்கு ஒரு துணை ஒன்று இருக்கு அப்படின்னா அது சுக்கிரன் தான். இந்த உயிர்கள்லாம் சமநிலை பெற்று அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய சமநிலை பெற வைக்கிறதுங்கிறதே ஒரு சுக்கிரனுடைய கடமை பணி.
அப்போ இந்த ஒரு விஷயங்கள் சுக்கிரன் என்னென்ன பண்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த 12 ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி காலபுருஷன் தத்துவப்படி மூன்றாவது ராசி. இந்த மூன்றாவது ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். உங்களுக்கு வந்து 5க்கும் 12க்கும் உள்ள அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னாலே வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய ஒரு கிரகம். சுக்கிரன் வந்து சாதகமான நிலையில நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கையவே சந்திச்சுட்டு போயிடுவார். ஆனா சுக்கிரன் வந்து பலவீனமாக அமைய பெற்றால் காசு, பணம், சந்தோஷம், வாழ்க்கை துணை, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே விட்டுருவார். அப்ப அவருடைய வாழ்க்கையில நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையும் அனுபவிச்சு அதுக்கு காரகர் வந்து சுக்கிரன். அவர் பலமா இருக்கிறதும் பலவீனமா இருக்கிறதும் ஒரு ஜாதகருக்கு நடைமுறையில வரும். அப்ப இவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி வந்து எப்பவுமே ஒரு கலகலப்பு தன்மையை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எந்த சூழ்நிலையிலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பண்பு, அறிவு திறமை கொண்டவர்கள், நல்ல ஒரு ஆற்றலை கொண்டவர்கள். இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் தான் அவங்களுடைய ராசிநாதன். புதன் பகவான் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருக்காரு. அப்படியே 12ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சியில வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன், குரு, சுக்கிரன், சூரியன் எல்லாமே 12ல. 12ல இருந்து உங்களுடைய ராசியை குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பாக்குறாரு. 4 அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் ஒரு வண்டி வாகனங்கள் வாங்காம இருக்கிறிய, வீடு வாங்காம இருக்கிறிய, பழசா இருக்கட்டும் புதுசா இருக்கட்டும், ஏதோ ஒரு சூழ்நிலை. அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு நேரம், காலகட்டம். சுக்கிரன் நல்லா வேலை செய்யறாருன்னு அர்த்தம். உங்களுடைய 4ஆம் இடங்கிறதுனால கண்டிப்பாக வீடு, ஆடம்பரமான வீடு, அலங்காரமான மாளிகை, இதெல்லாம் நடக்கும். ஒரு ஜாதகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்தில் உள்ள இன்பம், ஆடம்பரமான வாழ்க்கைக்கு எல்லாம் காரணமானவர் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். காம உணர்வுகள், ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், இது எல்லாமே சுக்கிரனுடைய காரகம் தான். ஆடை, ஆபரணம், அலங்கார மாளிகை, வாசனை திரவியங்கள், இதெல்லாமே சுக்கிரனுடைய காரகம். அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துல வெண்மையான, அதாவது ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு நல்ல ஒரு அரசியல்வாதி மாதிரி வர்றாப்புல அப்படின்னா அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் நல்லா வேலை செய்யறாருன்னு அர்த்தம். ஒரு சுக்கிரன் வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருக்கு ஒரு சுக்கிரன் எந்த நிலையில அமைவுல அமைஞ்சிருக்கிறதுங்கிறத வச்சுதான் மனைவியினுடைய சுபாவம், மனைவியினுடைய தன்மை, மனைவி எப்படிப்பட்ட மனைவி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நிர்ணயிக்க முடியும் ஒரு ஆண் ஜாதகத்துல. அதே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆணாக இருந்தால் சுக்கிலம், பெண்ணாக இருந்தால் சுரோனிதம். இது ரெண்டுமே அவங்களுக்கு ஒரு சரியான நிலை சுரப்பிகள் சுரக்கலை அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கிறதே இல்லை. அவங்க பலவீனத்தை தான் சந்திப்பாங்க, பலமா இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்ப சுக்கிரன் வந்து பலமா இருந்தால் நல்ல ஒரு ஆற்றலையும், பலவீனமாக இருந்தால் அதற்கு வந்து ஒரு நல்ல நிலையை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்காது. அப்ப உங்களை பொறுத்தளவுக்கு நல்ல நிலை நல்லா இல்லாதது, இந்த சுபநிலை அசுப நிலை இதை சொல்றோம்ல. அப்ப இந்த நிலையாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து இன்னைக்கு சூழ்நிலைக்கு பயிற்சியாகி அவருடைய சொந்த வீட்டிலேயே சொந்த வீட்டிலேயே குரு, சுக்கிரன், புதன், சூரியன் எல்லாம் இணைவு பெற்று இருக்கிறதுனால, நான்காம் இடத்தை பார்க்கறதுனால ஆடம்பரமான மாளிகை, அலங்காரமான மாளிகை, வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள், ஒரு கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம், சுரோனிதம், நீர் சமநிலை பெறுவது, அதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம். பாதிப்பு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா நீரழிவு நோய், பால்வினை நோய், இதெல்லாமே சுக்கிரனுடைய காரகம். அப்போ அவங்களுக்கு சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் காரகர் ஆனாலும் சுக்கிரன் அமைவின் நிலையை பொறுத்தே மனைவியின் சுபாவம் அதெல்லாம் கண்டுக்கலாம். சூரியனோடு சேர்ந்து ஒரு குரு, அதாவது பக்கத்திலேயே புதனுக்கு அடுத்தபடியே சுக்கிரன் தான் இருப்பார். அப்ப சுக்கிரன் வந்து அஸ்தமனமானாலோ வக்ரமானாலோ நீசமானாலோ இல்ல திதி சூன்யத்துக்குள்ள அகப்பட்டாலோ பலவீனத்தை சந்திக்கும். சுக்கிரன் வந்து ஒரு நிலையில் வந்து சாதகமாக இருந்து உச்சம் பெற்றாலோ ஆட்சி பலம் பெற்றாலோ சுக்கிரனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவின் பார்வை பட்டாலோ அப்ப சுப கிரகங்கள் ஏதேனும் பார்க்கு சுபமான இடத்துல இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் உண்டு. பலம் பலவீனம் இது ரெண்டு தான் முக்கியமே. அப்ப ஒரு கிரகம் வந்து பலம் பெற்றால் என்ன பலன், பலவீனம் ஆனால் என்ன பலன், இதை நம்ம பார்க்கிறோம். இதை நம்ம சுக்கிரனை மட்டும் வச்சு பேசுறதுனாலதான் இந்த மாதிரி உண்டு. இப்ப நான்காம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவானும் பார்ப்பதினால் வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்கள் கிடைக்கும். அடுத்து வந்து உங்களுடைய ஆறாம் இடம்.
உங்களுடைய ஆறாம் இடம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா நோய் நொடி எதிரி கடன் இந்த மாதிரி உள்ள ஒரு இடம். ஒரு இடத்துல ஒரு பேங்க்லயோ மொத்தமான ஒரு கடன் வாங்குறீங்க அப்படின்னா கடன் வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. அது கடன் அடப்பட்டு போகும். ஒரு தொழில் பண்ணக்கூடியவர் ரெண்டு தொழில் பண்ண வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு வந்து எந்த வகையிலையும் ஒரு வெற்றி வாய்ப்பை தேடி தருவதற்கான வாய்ப்பு உண்டு இந்த ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால மிதுன ராசிக்கு. சரி, அடுத்து வந்து எட்டாம் இடம், 4 6 8. இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு. உங்களுடைய கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள ஒரு பிரச்சனைகளா இருந்தாலும் அதை சுமூகமா மாத்தி ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டுகிட்டு வந்து விட வேண்டியது இந்த சுக்கிரனுடைய காரகம். அது இல்லாம எந்த கிரகங்கள் சுப கிரகங்களா இருக்கோ இதெல்லாமே வந்து நமக்கு ஒரு சாதகமா பயன்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இதை விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகருக்கு ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவரவருடைய விதி ஜாதகத்தின் அமைவை பொறுத்தே நல்லது கெட்டதை தீர்மானிக்க முடியும். ஒரு விதி ஜாதகத்துல ஒரு சுக்கிரனோ இல்ல மற்ற கிரகங்களோ நல்ல நிலையில வக்ரம் அஸ்தமனம் இந்த மாதிரி எல்லாம் இல்லாம சுபமா இருக்கு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில பிறப்பு அப்படிங்கிறதே செல்வந்திரனாத்தான் பிறப்பார் கண்டிப்பா. ஒரு கிரகங்கள் நல்ல அமைவை பொறுத்து அவருடைய வாழ்க்கையில அந்திம காலம் கடைசி காலம் வரைக்குமே வாழ்க்கையில சந்தோஷம்ங்கிற ஒரு விஷயத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பார். வாழ்க்கையில சந்தோஷம்ங்கிற ஒரு விஷயத்தையே நான் அனுபவிக்கல அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில அவரவருடைய கர்ம வினையில அமையக்கூடிய கிரகங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வகையான கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய சாரம் வாங்கி நிற்கும். அந்த சாரநாதன் என்ன சொல்றாரோ என்ன நிலையில இருக்காரோ அந்த நிலையை பொறுத்தும் ஒருவருடைய ஜாதகம் அமையும். அப்ப பலம் என்பதும் பலவீனம் என்பதும் அவரவருடைய விதி ஜாதகத்தின் அமைவை பொறுத்தே நல்லது கெட்டதுகளை தீர்மானிக்கிறதுக்கான பலன் இதுலதான் உண்டு. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் வந்து 45 நாள். இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள். வருஷம் அதாவது லாங்கில் வருஷத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான், அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது, குரு பகவான், இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள். அவங்க அந்த வருஷத்துல என்ன பலனை கொடுப்பாங்களோ அதே பலனை மாதத்துல அள்ளி கொடுத்துட்டு போயிடக்கூடிய ஒரு நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோச்சாரத்துல வரக்கூடிய கிரகங்களுக்கு உண்டு. அது இல்லாம தசாபுத்தி எங்க இருந்து நடத்துது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதுல வந்து ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நட்சத்திர ரீதியாகவும் நம்ம பலன் கொடுக்குறோம். அந்த பலனாகப்பட்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது, பாதகமாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. எப்படி சாதகமாக மாற்றிக்கலாம், பாதகத்துல இருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஜோதிடரை நீங்கள் சந்திங்க. இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு தெரியுது அப்படின்னாலும் அது மூலியமாக நீங்கள் செயல்படுங்க. எந்த விதத்திலும் குறைபாடு இருக்காது. இதில் மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரங்கள் உண்டு. 3 நட்சத்திரங்கள்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிருகசீரிசம்ங்கிறது 2 பாதம், திருவாதிரைங்கிறது 4 பாதம், புனர்பூசம் அப்படிங்கிறது 3 பாதங்கள். இந்த 3 நட்சத்திரங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிருகசீரிசம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் எப்படி இருப்பாரு? ஒரு ஜாதகத்துல நல்லவன் கெட்டவன் வந்து நிர்ணயிக்கணும் அப்படின்னா செவ்வாய் தான். செவ்வாய் வந்து பலமா அமையிறதும் பலவீனமா அமையிறதும் அவரவருடைய விதியினுடைய பலனை பொறுத்து. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து 2 பாதங்கள் அதுல வர்றதுனால செவ்வாய் அப்படின்னா முருகன் அர்த்தம். முருகனுடைய வழிபாடு, அதாவது உங்களுடைய ஆட்சி பலத்துக்கு செவ்வாய் வருவதனால் முருகனுடைய வழிபாடு நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றங்கள், வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். சரி, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உங்களுடைய 8ஆம் இடம் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அதை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இந்த மிருகசீரிச நட்சத்திரம் அதுக்கு உண்டானதையும் பார்த்துட்டோம். திருவாதிரை நட்சத்திரம் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரம் என்பது ராகுவுடைய நட்சத்திரம். ராகு பகவான் உங்களுக்காக 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால், ராகு செவ்வாய் இருப்பதினால் கண்டிப்பாக தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் தருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். 10ல் வந்து ஒரு பாவி கிரகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே குரு பகவான் 10ல இருந்தா பதவியும் பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. 10ல குரு பகவான் இருந்தால் தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு சில இரக்க சிந்தனைகள் வரும். அப்ப தொழில் என்பது ஒரு சில அடிகள் முடக்கங்கள் படும். ஆனா ஒரு பாவி கிரகம் இருக்குது அப்படின்னா தொழில் பண்ணிட்டோ இல்ல வேலை பார்த்துட்டோ நீங்க என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னா, ஒருத்தர் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க முந்திக்குவீங்க, எனக்கு இன்னைக்கு காசு வந்துடணும், காசு வேணும், வந்தா தான் நான் வந்து வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கராரான ஒரு வார்த்தையை பேசுவீங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக காசு கொடுத்துருவாங்க. அப்ப நீங்க செயல்பட்டு வாங்குறதுக்கும் கிரகத்தினுடைய அடிப்படையில செயல்பட்டு கெஞ்சி கிளறி வாங்குறதுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் அதுதான்.
இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே ஒரு நார்மலா உள்ள ஒரு நபர்கிட்ட கூட ஈஸியா பேசி பழகிடுவாங்க. அப்படி ஒரு குணாதிசயம் கொண்டவர்கள், திறமை கொண்டவர்கள். புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சாத்வீகமான அமைதி குணம் கொண்டவர். அவருடைய இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் குருவாக இருந்தாலும் குரு வந்து உங்களுக்காக 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால குருவினுடைய காரகம் ஒரு வருஷமா இருந்தாலும் அவருடைய செயல்பாடு பிரம்மாண்டமா இருக்கும். எந்த விதமான குறைபாடுகள் இருக்காது. அப்ப மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.